வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இலங்கையினுடைய நிலை மிக மிகவாக தீவிரமாகிக் கொண்டிருக்கிறது. தற்போது வரை இந்த ரெட் அலர்ட் இன்னும் எடுக்கப்படவில்லை. பல நிகழ்வுகள் வந்து பதிவாகி இருக்கின்றன. இந்த இவ்வளவு நேரத்தின்படி பிந்திய செய்தி அறிக்கையின்படி உயிர் இழப்புகள் அறுபத்தொண்டாக உயர்ந்துள்ளது. இலங்கை அனர்த்த முகாமைத்துவ மையம் அறிவித்த தகவலின்படி அறுபத்தொரு பேர் இந்த வெள்ள இடரினாலும் இந்த இடர் நிலைமையினாலும் அறுபத்தொரு பேர் இறந்திருக்கிறார்கள். இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்திருக்கிறது. அதைவிட சுமார் பன்னிராயிரத்தி முன்னூற்றி ஐம்பது குடும்பங்கள் வந்து இடர்நிலையிலிருந்து இடம்பெயர்ந்திருப்பதாக, பாதிக்கப்பட்டிருப்பதாக கருத்துக்கள் அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. அதிலே வந்து பார்த்தோம் என்றால் சுமார் நாற்பத்தையாயிரத்தி ஐநூறு தனிப்பட்ட நபர்கள் இதன் போது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இறுதி, அதாவது ஆறு மணி நிலவரம், இலங்கை நேரப்படி ஆறு மணி நிலவரப்படி இந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. இது அனர்த்த முகாமைத்துவ மையத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்களினால் அவர்கள் வெளியிட்ட ஊடக அறிக்கை. ஆனால் இன்னும் பலர் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள், இன்னும் பலர் காணாமல் ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நேற்று வரைக்கும் உயிரிழப்பு நேற்று இறுதி வரை ஐம்பதாக இருந்தது, இப்ப பாருங்கள் அதிகரித்து அறுபத்தொண்டாக ஆகியிருக்கிறது. இன்னும் உயிரிழப்புகள் அதிகமாகலாம். ஆனால் நாங்கள் இதை ஆர்வமாக சொல்லவில்லை. என்ன விஷயம் என்றால் கனபேர் மிஸ் பண்ணப்பட்டு விட்டார்கள், வெள்ளத்தோடு அடித்து கொண்டு போகப்பட்டிருக்கிறார்கள். பல மலைநாட்டிலே வந்து பலர் கூரைகளுக்கு மேலே ஏறி குடும்பம் குடும்பமாக கூடையை பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இப்போ அந்த வீடுகள் உடைந்து விழுவதோ தெரியாது. அப்படி ஒரு அவல நிலை, பேர் அவல நிலையிலான் இப்ப இலங்கை இருக்குது. இந்தியா விரைந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்திய பிரதமர் தன்னுடைய எக்ஸ் தளத்திலே இந்த இடர்நிலையில இலங்கைக்கு உதவும் மூலமாக கப்பலை அனுப்பியிருக்கிறார். உலர் உணவு பொதிகளோடு கப்பல் போயிருக்கிறது. சுமார் நாற்பத்தைந்து மெட்ரிக் தொன்னுக்கும் அதிகமான உலர் உணவுகள் மற்றும் உடனடியாக சாப்பிடக்கூடிய உணவுகள், தேவையான நிவாரணப் பொருட்கள், மருந்துகளோட ஒரு கப்பல், வெங்காட் கப்பல் வந்து போயிருக்கின்றது. அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதை விட உடனடியாக உத்தரவு பிறப்பித்து இந்திய வான் படைகளுடைய ஹெலிகாப்டர்களும் இலங்கை வான்படையோடு இணைந்து சேதமடைந்த மீட்பு நடவ மீட்பு நடவடிக்கைகள் தேவைப்படுகின்ற பகுதிகளுக்கு சென்று இந்திய விலங்கு வானூர்திகளும் அந்த இராணுவத்துடைய உலங்கு வானூர்திகளும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அயல் நாடாக இந்தியா இந்த உதவிகளை உடனடியாக செய்திருக்கிறது. அதற்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். பல உலக நாடுகள் வருத்தம் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். அதைவிட பல உலக நாடுகளுடைய வெளிநாட்டு சர்வதேச ஊடகங்களில் இன்றைக்கு இலங்கை தான் பேசுபொருளாக இருக்கிறது. செய்மதி படங்களை பார்க்கின்ற பொழுது இலங்கை வெள்ளத்திலேயே மூழ்கிவிட்டதாக காட்சி அளிக்கின்றது. ஆகவே இதை விவரணம் செய்கின்ற பொழுது நாங்கள் இப்படி சொல்வதாக இல்லை, உண்மையான நிலைமை படும் மோசமாக இருக்கிறது. ஒரு பிரளயம் நடந்த இடம் போல இருக்கிறது. எங்குமே வெள்ளக்காடாக இருக்கிறது. வானுயர்ந்த கட்டிடங்களும் இப்பொழுது வெள்ளத்திலே மூழ்கி இருக்கிறது. அடுக்குமாடி குடியிருப்பில் ஒருவர் வந்து அவலக்குரல் இட்டிருக்கிறார். சின்ன பிள்ளைகளை கையிலே வைத்துக் கொண்டு மூன்றாம் மாடி மட்டும் தண்ணி வந்து விட்டது என்றது. சில மலைநாடுகளிலே சில வீடுகள் வந்து அப்படியே தொப்பு தொப்பென்று விழுகுது. சிலர் வந்து தென்னை மரங்களில் ஏறி இருந்து உயிர்களை காப்பாந்து பண்ணுகிறார்கள். ஆகவே இதுதான் இப்போது வரைக்கும் இருக்கிற நிலைமை. இந்த நிலைமையில இன்னும் அதிகமாக இரவு, இந்த இரவு வடமாகாணத்தில் இந்த புயலின் மையப்புள்ளி நகரப்போகின்றது.
இப்போதே கடும் காற்றுடன் வந்து பலத்த மழை வீசி வருகிறது வடமாகாணத்தில். தென் கிழக்கு மாகாணத்திலிருந்து இப்பத்தான் மெல்ல மெல்ல அவ்வளவு நாள் நகராம அப்படியே அடிச்ச கோல்ல நின்றது மெல்ல மெல்லமா நகர்ந்து அதனுடைய கரையோர பகுதிகள், அதனுடைய மைய பகுதி வடமாகாணத்துக்குள்ள இப்ப விடிய நள்ளிரவு வரப்போது. நள்ளிரவுண்டேக்கு இப்ப இரவு அங்க ஒரு சுமார் எட்டு மணி அப்படி எட்டு மணி எட்டரை வாக்கு இருக்கலாம். இப்ப இந்த பதிவை நான் பதிவேற்றுகிற நேரத்தில் அதை நீங்க எப்ப பாக்குறீங்களோ தெரியாது, இருபத்தி எட்டாம் தேதி. ஆகவே நள்ளிரவு பன்னெண்டு மணி அப்படி இதுல பெரிய ஒரு கனத்த மழையை ஏற்படுத்தும். இப்பவே தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்ட நபர்களாக வடமாகாணத்தின் பல பிரதேச மக்கள் இருக்கிறார்கள். வடமாகாணம் மட்டுமல்ல, நாட்டின் பல இடங்களில் கொழும்பில கூட மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. தொலைத்தொடர்பு இன்டர்நெட்டே ஒர்க் பண்ணதில்லை, தொலைபேசிகள் ஒர்க் பண்ணதில்லை. ஆகவே உறவுகளை புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து கூட என்ன நிலைமை என்று கேட்கக்கூட அவர்களுடைய தொலைபேசி வேலை இல்லாமல் இருக்கிறது, செயலிழந்து விட்டது. இந்த அவல நிலையை இந்த இயற்கை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே அனைத்து உறவுகளும் ச ஒரு நல்ல பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தியுங்கள். அந்தந்த நாடுகளிலே சொந்தங்கள் உங்களுடைய உறவுகளை தொடர்பு கொள்ள முடியாவிட்டால் ப பிரார்த்தியுங்கள், இயற்கைக்கு பிரார்த்தியுங்கள். தயவு செய்து யாழ் மாவட்ட வடக்கு மாகாண மக்களே, பல குளங்கள் நிரம்பிவிட்டது, பல குளங்கள் உடைப்படுத்து விட்டது, பல குள குளங்களுடைய வான்கள் திறந்து விடப்பட்டுள்ளது. உங்களுக்கு இப்பவும் நீங்கள் தாழ்வான நிலப்பகுதியில் இருக்கிறீர்கள் என்றால் உடனடியாக இரவோடு இரவாகவே உதவிகளை பெற்று அரசு உதவிகள் வழங்கப்பட்டு கொண்டு உடனடியாக நீங்கள் வெளியேறி வெவ்வேறு பாதுகாப்பு இடங்களுக்கு போங்கள். உங்களுடைய கால்நடைகளையும் நகர்த்துங்கள். பயங்கர ஒரு நிலைமை இருபத்தி ஒன்பதாம் தேதி காலைக்குள்ள அந்த ம இருபத்தொன்பதுக்குள்ள ந நடக்கலாம். இன்னும் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு காலை பகுதி மாலை பகுதிக்குள்ளே இவ்வளவு அனர்த்தம் என்றால் இந்த மையம் கொண்ட இந்த புயல் வடக்கு மாகாணத்தை கடந்து அப்படியே இந்திய கரையோரங்களை நோக்கி அங்கால நகரப்போகுது. அதுக்குள்ளே இன்னும் எவ்வளவு கனமழையை கொட்டி தீர்க்க போகுது, கடும் காற்றை கொண்டு வரப்போகின்றது நாங்கள் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை. இப்போது வரைக்கும் இலங்கை வானியல் மையத்தினால் வெளியிடப்பட்ட மதியத்தோடு வெளியிடப்பட்ட மில்லிமீட்டர் கணக்கை பார்க்கின்ற பொழுது மிகவும் பிரமிப்பாக இருக்கிறது. வரலாறு காணாத மழையை மலை மத்திய மலைநாடும் வவுனியா மற்றது வடக்கு மாகாணங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றன. பாருங்கள், எவ்வளவு முன்னூற்றி தொண்ணூறு நானூறு மில்லிமீட்டர் அண்மிக்க போகுது. நாளையான் மழையோடு அதை இன்னும் தாண்ட போது இது சாதாரணமாக நாங்கள் எதிர்ப்பு கூறின முதலே வானியல் நிபுணர்களுடைய அறிக்கையை தந்து முதலே நாங்கள் எதிர்ப்பு கூறினாங்கள். இவ் வரலாறு காணாத மலை மழை ஒன்று வரப்போது, இயற்கை பேரிடர் வரப்போது, பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சில பேர் சிரித்து விட்டு கடந்தார்கள். அப்படி ஒன்றும் நடக்காது, இது வளமையாக வாரதுதானே. பாருங்கள் எவ்வளவு மழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. முன்னரே தாழ்வான பகுதியில் இருந்தவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு பள்ளிக்கூடங்களில் போய் ஆலயங்களில் ச போய் தங்கியிருந்தால் பல உயிரிழப்புகளை தடுத்திருக்கலாம். இப்படி மலைகளுக்கு இந்த வெள்ளங்களுக்கு மத்தியில் கூரைக்குள்ள போய் ஒதுங்கி பாதுகாப்பு தேட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது என்பதுதான் இந்த விழிப்புணர்வு. ஆகவே இப்பொழுது ஹெலிகாப்டர்களில் மீட்பு நடவடிக்கைகள் முப்படைகளும் இந்திய இராணுவமும் சேர்ந்து இணைந்து செய்து கொண்டிருக்கின்றது. அதைவிட இந்திய இராணுவம் வந்து பல தொன்கணக்கான உலர் உணவு பொதிகளையும் வந்து அவசர மருந்துகளையும் அனுப்பியிருக்கிறது. ஆகவே அது மக்களை சென்றடைய போன்றது. இந்த சமாந்தர நேரத்திலே மின் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, தொலைத்தொடர்பு கோபுரங்கள் சரிந்து விழுந்திருக்கின்றன, தொலைத்தொடர்புகள் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. உறவுகள் பக்கத்திலே என்ன நடக்குது, அடுத்த கிராமத்தில் என்ன நடக்குதுன்றது கூட செய்திகளை கூட கேட்க முடியாத நிலைமையில் இருக்குது.
சார்ஜ் பண்ணி ஃபோனை பார்த்து செய்தியை பார்க்கக்கூடிய இயலாமை இருக்குது. அதை விட வானொலி பெட்டிகளை, தொலைக்காட்சி பெட்டிகளை இயக்க முடியாமல் கரண்ட் இல்லாமல் இருக்குது. ஆகவே ஒரு இருள் சூழ்ந்த ஒரு மாய வலயத்துக்குள்ள மக்கள் இப்பொழுது மெழுகுதிரிகளோடையும் சிமிலி லாம்புகளோடையும் இந்த நேரத்தை, இரவு நேரத்தை இப்பொழுது கட கட கடந்து கொண்டிருக்கிறார்கள். பல இடங்களுக்கு மின்சாரங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, சில இடங்களில் ஆங்காங்கே இருக்கின்றது. ஆகவே இந்த இடர் நிலைமையில எல்லோருமே வீடுகளில் பாதுகாப்பாக இருங்கள். உங்களுக்கு பாதுகாப்பில் ஒரு மட்டத்துக்கு மேலே வீட்டுக்கு தண்ணி விடுறதுண்டா தயவு செய்து மற்ற இந்த கிராம இளைஞர்களோட உதவிகளோடையோ இந்த தன்னார்வர்களோட உதவிகளோடு நீங்கள் நல்ல பாதுகாப்பான பாடசாலைகளை, அந்த மத்திய நிலையங்களை நோக்கி நீங்கள் தற்காலிக நிலையங்களை நோக்கி நகருங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதைவிட ஜனாதிபதி அவசர அவசரமாக அனைத்து மாவட்ட செயலாளர்களோடும் ஆளுநர்களோடும் வந்து இணைய வழியாக ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அவர் கருத்துரைத்திருக்கிறார், ஆணையிட்டிருக்கிறார். என்ன விடயம் என்றால், எங்களுக்கு பட்ஜெட்டில் ஏலவே வந்து நாங்கள் அவசர நிலைக்கு முன்கூட்டியே பல மில்லியன்களை ஒதுக்கி பல பில்லியன் டாலர்களை ரூபாக்களை ஒதுக்கியிருக்கிறோம். அதை விட இப்பொழுதும் மேலதிகமாக ஒதுக்கியிருக்கிறோம். ஆகவே நீங்கள் எந்த நிதியை பற்றி எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை, எங்கள்கிட்ட நிதி இருக்குது. நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்கும் நிவாரணம் அளிப்பதற்கும் உடனடியாக நிதிகளை பயன்படுத்துங்கள். தேவை ஏற்படின் எந்தெந்த மாவட்டத்துக்கு தேவையோ உடனடியாக கோரிக்கை விடுங்க, நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் என்று உண்மையாகவே உத்தரவிட்டிருக்கிறார். ஆகவே கடந்த காலங்கள் போல இந்த நிவாரணங்களை வழங்குவதற்கு இழுத்தடிப்பதற்கு மீட்ப மீட்பு நடவடிக்கை இழுத்தடிக்கிறதுக்கு அதிகாரிகள் என்ன செய்கிறாண்டா, இந்த வரமுறைகளை பார்த்து இந்த ப்ரொசீஜர்களை பார்த்து இழுத்தடிச்சு கொண்டிருக்கிறது. வெள்ளம் வடிஞ்சு அடுத்த கோடை வரைக்கும் தான் அவனுக்கு நிவாரணம் போகும், அது வரைக்கும் அவன் தத்தளிப்பான். அதுகளை விட்டுட்டு இப்போ ஜனாதிபதி உத்தரவு போட்ட மாதிரி டக்கண்டு நிதிகளை விடுவிச்சு எந்த எந்த புரோட்டோகால்கள் அந்த அந்த தடைகளை நீக்கி டக்கண்டு நிதிகளை விடுவிச்சு அந்தந்த மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள், பிரதேச சபைகளுக்கும் விடுவித்து இந்த மீட்பு நடவடிக்கை நிவாரண நடவடிக்கைகளுக்கு ஒத்தாசை புரியுங்கள் என்று நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் அதிகாரிகளை. இந்த ஆட்சியிலே அப்படி நீங்கள் உடனடியாக வேலைகளை செய்ய செய்து முடியுங்கள். அதைவிட உலக நாடுகளுடைய இனி இனி வருகின்ற நாட்களில் மேலதிக கடன் உதவிகளும் இந்த இடர்நிலையை சமாளிப்பதற்கு வரலாம். குறிப்பாக இந்தியா, சீனா, வெவ்வேறு நட்பு நாடுகளுடைய உதவிகள் இங்கே கிடைக்கக்கூடும். ஆகவே இது ஒரு புறம் இருக்க, அடுத்த பல மாவட்டங்களில் வந்து எல்லாமே வெள்ளக்காடாகவும் எல்லா அணைகளும் வந்து பெரிய பெரிய எத்தனையோ வருஷத்துக்கு திறந்து விடப்படாத வான்கதவுகள், விக்டோரியா நீர்த்தேக்கம் உட்பட்ட அனைத்தும் திறந்து விடப்பட்டு மகாவலி கங்கை நிரம்பி வழிந்தோடி அந்த நகரத்தையே வந்து வெள்ளக்காடாக இருக்கிறது. அபாய எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். பல பராக்கிரம சமுத்திரங்கள் பல்வேறு இடங்களில் மகாவலி கங்கையை ஒட்டிய அனைத்து மக்களும் வெளியேறுங்கள். ஏனென்றால் விக்டோரியா நீர்த்தேக்கத்துடைய தங் நீரும் வந்து தங்கி பெய்கின்ற மழையும் வந்து இன்னும் சேர்ந்து என்றால் பெரியோர் இடரை ஏற்படுத்தும், பெரிய அடிகளுக்கு வெள்ளம் போகும். தயவு செய்து மகாபலி கங்கைக்கு அருகிலே இருக்கிற விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு அருகிலே இருக்கிற அத்தனை மக்களும் குடியேறுமாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் மீட்புக் குழுவினரும் அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் பாதுகாப்பாக. இந்த அப்புறப்படுத்தல் இரவோடு இரவாக இன்னும் அதிகமாக செய்யப்பட போன்று அதனுடைய தகவல்களை இன்னும் சில மணித்தியாலங்களில் நாங்கள் தருவோம். ஆகவே சர்வதேச ஊடகங்கள், உள்நாட்டு ஊடகங்களுடைய செய்திகளின் ஒரு தொகுப்பு உங்களுக்கு உடனடியாக கிடைக்க வரும். உங்கள் உறவு உறவுகளோடு நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் உறவுகளோடு தொடர் தொடர்பாட முடியாத நிலைமை இருக்குது. இந்த இன்டர்நெட் கட், கரண்ட் அங்கே இல்லை, மரங்கள் முறிந்து விழுந்திருக்கிறது, வைத்திய சேவை எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கி நல்ல மகத்தான சேவையை செய்கிறார்கள். இலங்கை மின்சார சபை ஊழியர்களை பாராட்டணும். உடனடியாக இந்த அளவு கனமழைகளை மீறி நின்று எல்லாத்தையும் பொருத்தி கொண்டு நிற்கிறோம். பல மரங்கள் குடை சாய்ந்திருக்கிறது, பல வீடுகள் தூக்கி எறியப்பட்டிருக்கிறது, பல குடும்பங்கள் நிற்கதியாக இருக்கின்றார்கள் மழைக்கு நினைந்தவாறு. ஆகவே அதை விட இன்னும் ஒரு விஷயம், இந்த பாராளுமன்ற கட்டிட தொகுதிக்குள்ளேயும் வந்து சுத்தவர அந்த ஆறும் நிரம்பி பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வந்து தண்ணி புகுந்து விட்டது. அதனுடைய நிலைப்பாடுகள் என்னென்று நாங்கள் இன்னும் சில மணித்தியாலங்களில் தெரிந்து வைக்கலாம். ப- பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் இழுத்து மூடப்பட்டுள்ளது. நேற்றே அறிவித்தல் வந்துவிட்டது. அனைத்து விமானங்களும் வந்து தற்காலிகமாக அஹ், கேரளாவினுடைய கொச்சி திருவனந்தபுரத்திலே வந்து தரையிறக்கப்படுகின்றன. பயணிகள் வந்து பொது போக்குவரத்துகள் முடங்கி இருக்கின்றன. ரயில் பாதைகள் புரட்டி தண்டவாளங்கள் புரட்டி எறியப்பட்டிருக்கிறது. பஸ்கள் இழுத்து செல்லப்பட்டிருக்கிறது. வீதிகள் எல்லாம் பிளந்து போயிருக்கின்றது. மண் சரிவினால் வீதிகள் தடைப்பட்டிருக்கிறது. தண்டவாளங்கள் தூக்கி வாரப்பட்டிருக்கிறது. ரயில் பெட்டிகளை அஹ், இடைநின்ற ரயிலே வந்து மூடியிருக்கிறது வெள்ளம். ஆகவே மிகவும் கவனமாக இருங்கள். இனி வருகின்ற இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள்ள என்னென்ன நடக்க போகணும்னு தெரியாது. ஆனால் நாங்கள் பாதுகாப்பாக ஒரு நாற்பத்தெட்டு மணித்தியாலத்தை நாங்கள் குறித்த குறிப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வளவு இந்த புயல் கடந்து இந்தியாவின் கரையோர மாநி- ம- ம- மாவட்டங்களை தாக்க போது, ஆகவே இந்திய தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பாதிக்கக்கூடிய அவங்களுடைய செய்தி நிலவரப்படி பாதிக்கக்கூடிய மாவட்டங்களைச் சேர்ந்த கரையோர மக்களும் பாதுகாப்பாக இருங்கள். உங்களுக்காகவும் நாங்கள் பிரார்த்திக்கிறோம் தமிழ்நாட்டு மக்களுக்காக. ஆகவே இந்த வடமாகாண மக்களை இது தாண்டி இந்த சென்னை இந்த தென் தென் அஹ், தமிழ்நாட்டினுடைய எல்லையை கடக்கும் வரைக்கும் தயவு செய்து இந்த நாற்பத்தெட்டு மணித்தியாலம் நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள் என்கின்ற அஹ், பாதுகாப்பாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடும் இயற்கையையும் பாது அஹ், நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டு அடுத்த பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.